நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான 5 மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். 5 மாடுகளுமே நல்ல தரத்தில் குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப் மாடுங்க. ஹெச்எஃப்ல நல்ல பெருங்கூட்டில் நல்ல வாட்ட சாட்டத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு பெருவெட்டான மாடாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 4 பல் முடிஞ்சு 6வது பல் வந்து பார்த்தீங்கன்னா முறிக்குதுங்க. நம்ம கணக்குக்கு 6 பல்லே வச்சுக்கலாங்க. 6 பல்லு தலையீத்து மாடுங்க. நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது நல்ல ஒரு ஈத்து மாடு எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாடு சைஸ் இருக்குங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கறது கூட மாடு சைஸ் வந்து சின்னதாக தெரியுற மாதிரி இருக்கலாம். நல்ல பெருவெட்டில் நல்ல தரத்தில் இருக்குதுங்க மாடு. வயலில் குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. நல்ல நீரேற்றத்தில் இருக்குதுங்க. 6 பல்லு தலையீத்துங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கன்று போட ஒரு 10லேருந்து 15 நாட்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக கன்று போடும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 15 நாட்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மாடு கன்றுன்றங்க. இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இப்போ இன்னும் நல்லா மடி எடுத்திருக்கு. இன்னும் தோல் ஊசலாம் ஃபுல்லாக இருக்குது. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. இந்த மாடோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு நாளைக்கு ஒரு 17 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையும் தாங்கக்கூடிய மாடுங்க. கறவைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. மாடு நல்ல சாதுவில் இருக்குதுங்க. ஒரே மாடு தான் நல்லா தரமான மாடாக இருக்கணும். பண்ணை முறைக்கு தேர்வு செய்கிறவங்களும் தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாங்க. நல்ல பெருவெட்டில் நல்ல ஹெச்எஃப்ல நல்ல கறவரத்தில் நல்ல ஃபேட் எஸ்என்எஃப் வர மாதிரி எல்லா கிளைமேட்டுமே தாங்குற மாதிரி ஒரு நல்ல தரமான மாடாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாடோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 68,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனுங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பாருங்கள். வீடியோவில் பார்க்கறதோட வந்து நல்லா தெளிவாக இருக்குங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடு தாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு குறைந்த விலை தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. மாடோட பல் வந்து பார்த்தீங்கன்னா 4 பல் போட்டிருக்குதுங்க. 4 பல்லு தலையீத்துங்க. நல்லா சைஸ் இருக்குதுங்க. இன்னும் நல்ல ஒரு பெருவெட்டு மாடாக வரக்கூடிய மாடுங்க. 9 மாதம் சினை நிறைங்க. மடிலாம் ஃபுல்லாக எடுத்திருக்கு. இன்னும் ஒரு வாரத்துலேருந்து அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா கன்று போடுங்க. ஒரு வாரத்துலேருந்து 10 நாட்களுக்குள்ளே மாடு கன்றிக்கணும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்துல ஒரு ஆவரேஜான கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. நல்ல முகலட்சணத்தில் இருக்குங்க. ஒரு கொம்பு டைப் மாடு தாங்க. 4 பல்லு தலையீத்து 9 மாதம் சினை நிறைவுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. இந்த மாடோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு 5 5 10 லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு 6 5 11 லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியாக எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தாங்க இருக்குது. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை.
தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாடோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 39,500 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக இதிலிருந்தும் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா காரி சட்டையில் நல்ல ஒரு பெருவெட்டான மாடுங்க. பல் வந்து பண்ணால் ரெண்டே பல் தாங்க போட்டிருக்குது. ரெண்டு பல்லு தலையீத்துக்கு நல்ல பெரிய மாடாக இருக்குதுங்க. நீ நேரில் போய் பார்க்கும்போது நல்ல ஒரு ஆள் உயரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல உயரம் இருக்குது. நல்ல வாட்ட சாட்டத்தில் இருக்குதுங்க மாடு. ரெண்டு பல்லு தலையீத்துங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. நல்ல கலர் பேட்சில் இருக்குதுங்க. காரி சட்டையில் ஒரு கொம்பு டைப் மாடு தாங்க. ரெண்டு பல் தலையீத்து, 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் 15 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். அடைச்ச மடியில் ஒரு அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தில் இந்த மாடோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு 8 7 15 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடும் அந்த தரத்தில் தாங்க இருக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்தில் ஒரு 15 லிட்டருக்கு வந்து போனால் கறவை குறையாமல் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் 15க்கு மேலேயே வந்து கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மடி இப்போ வேணால் கம்மியாக இருக்கலாம். கண்டிப்பாக கண்ணு போட்ட டைமில் நல்லாவே மடி வைக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்து மாடுகளை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவை திறன் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் என்ன பண்ண வந்து பார்த்திங்கன்னா கறக்கலாங்க. பெரிய வித்தியாசம் வராதுங்க. இந்த மாட்டோட குணத்தெல்லாம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாதுவான மாடு தான். விவசாயிகளிடத்தில் மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 58,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஹெச்எஃப்ல தலையீத்தில் ரெண்டு பல்லு நல்ல வாட்டர் சாட்டத்தில் ஹைட் வெயிட்டில் ஒரு பக்காவான மாடு வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. நல்ல மூலச்சந்தில் இருக்குதுங்க. ஒரு கிளிக்கொம்பு டைப்பில் நல்ல ஒரு மூலச்சனமான மாடு. கலர் வந்து பார்த்தீங்கன்னா செவல மறையில் இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 6 பல் போட்டிருக்குதுங்க. 6 பல்லு இரண்டாவது ஈத்து மாடு. தலையீத்தில் ஒரு கன்று தான் போட்டிருக்குது. இப்போ போட போகிற கன்று இரண்டாவது கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. மடியெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எடுத்துருக்குதுங்க. இன்னும் கன்று போட ஒரு 10 நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குதுங்க. அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளே மாடு கன்றினும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் மடி தோல் ஊசலாம் நல்லாவே இருக்குது. இன்னும் நல்லா மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 6 5 11லேருந்து ஒரு 5 5 10 லிட்டர் வரைக்கும் ஒரு ஆவரேஜாக கறவை கறந்துருக்குதுங்க. இந்த இதுலேயும் வந்து பண்ணால் கண்டிப்பாக அதே கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ஒரு 6 5 கண்டிப்பாக கறக்கும். இந்த இதில் ஒரு லிட்டர் கூடவே ஒரு 12 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா ததாங்க இன்னும் நல்ல மடி எடுக்கும். வாங்கிட்டு போகிற விலை நம்ம விற்கணுன்ற பட்சத்தில் லாபத்தையே விற்கிற அளவுக்கு நல்ல மடி எடுக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாடோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 42,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு இதுலேருந்து அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. ஒரு ரேர் கலரான பேட்சில் இருக்கக்கூடிய மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா செவல சட்டையில் நல்ல மூலச்சனமான மாடு. தலையீத்து மாடு தாங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 4 பல் போட்டிருக்குது. பார்க்கறதுக்கு வந்து ஒரு ஈத்து மாடு அளவுக்கு வந்து நல்லா தரத்தில் இருக்குதுங்க.
தலையீத்து மாடு 4 பல் போட்டிருக்குது. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கன்று போட ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குது. மடி இப்போவே நல்லா எடுத்துருக்குதுங்க. மடி தோல் லூஸ்லாம் ஃபுல்லாக இருக்குது. இன்னும் கன்று போட்டோம்னா நல்லா மடி வைக்கும். தலையீத்துல ஒரு அதிக கறவைத்திறன் இந்த மாடுமே எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல முகலட்சணமான மாடுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. சுழியும் இருக்க வேண்டிய சுழி வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல முகலட்சணத்தில் நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடாக வாங்கி வளர்த்தணும். தலையீத்தில் நல்ல வெயிட்டில் மாடு இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாங்க. தலையீத்தில் இந்த மாடோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு 8 7 15 லிட்டர் வரைக்கும் இந்த மாடுமே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்படி பார்த்தாலும் ஒரு 7 7 14 லிட்டர் கறவைக்கு குறையாமல் எதிர்பார்க்கலாங்க. மாடு நல்ல தரத்தில் நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 14லேருந்து 15 லிட்டர் கறவைத்திறன் ஆவரேஜாக கறவை எதிர்பார்க்கலாம். இன்னும் நல்லா மடி எடுக்கும். குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 57,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. எல்லா மாடுகளுமே நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது வீடியோவில் பார்க்கும்போது நல்லாவே சைஸில் இருக்குதுங்க. நல்ல பெரிய மாடாகவே கண்டிப்பாக இருக்குங்க. இந்த 5 மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்லுதாங்க. நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.